ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை டிஎம்கே ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக
ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை டிஎம்கே ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்க.